இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஒருத்தன் ஒரு குழந்தையோட பிரெஸ்ட்டை பிடிச்சி அவன் வந்து அழுத்துறான் அல்லது பேண்ட் நாடாவை கழட்டுறானா, அது வந்து அட்டெம்ப்ட் ரேப் இல்லைன்னு ஒரு ஜட்ஜி எப்படி சொல்ல முடியும்? அது வேற என்ன இன்டென்ஷன், வேற என்ன அதை பண்ண, வேற எதுக்காக அவன் அதை பண்றான்? இந்த தீர்ப்புங்கிறது இன்சென்சிட்டிவ், இன்ஹியூமனான ஒரு தீர்ப்புங்கிறாங்க. சென்சிட்டிவிட்டியே இல்லாத ஒரு தீர்ப்பு, மனிதநேயமற்ற ஒரு தீர்ப்புன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து இதை வந்து சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, அங்க பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய மனநிலையிலிருந்து இந்த கோர்ட் யோசிச்சா, இந்த குற்றவாளிக்கு, அந்த குற்றம் சாத்தப்பட்ட நபருக்கு வந்து நீங்க வந்து ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. அப்போ அங்க பாதிக்கப்பட்ட ஒரு மைனர் கேர்ளுக்கு அது எந்த அளவுக்கு ட்ராமாவை கொடுக்கும்? இது ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டாக இருக்கலாம், ரேப்பாக இருக்கலாம், டொமஸ்டிக் வயலன்ஸாக இருக்கலாம். நாடு முழுவதும் தீர்ப்புகள் பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராகவே கொடுக்கக்கூடிய அபத்தமான தீர்ப்புகள் இருக்கு, ஆர்டர்ஸ் இருக்கு. வெறும் சுப்ரீம் கோர்ட் சுமோட்டோவா எடுத்துட்டாங்கன்றதே வந்து இதுக்கான தீர்வு கிடையாது. அதோடு நம்ம திருப்திப்பட்டுக்க முடியாது. இதை தொடர்ச்சியா இந்த மாதிரி தீர்ப்புகள் வருது, மோசமான தீர்ப்புகள். அந்த தீர்ப்பே ஒரு அபியூசிவா இருக்கும். இவன் பண்றது ஒரு அபியூஸ்னா வரக்கூடிய ஜட்மெண்ட்ஸே வந்து ஒரு அபியூசிவான ஜட்மெண்ட்ஸா இருக்கு. அதை படிக்கிற பிள்ளைக்கு அந்த ஜட்மெண்ட்டை படிக்கும் போது அந்த பாதிக்கப்பட்டவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? ஸ்பீடி ட்ரையல் வேணும், போக்சோல ஸ்பீடி ட்ரையல் வேணும். குறிப்பா பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு ப்ரொடெக்ஷன் வேணும். அது ரொம்ப வேர்ஸ்டா இருக்கு. அந்த குழந்தைய அச்சுறுத்துறது, மிரட்டுறது, நிம்மதியான ஒரு சைல்டு ரைட் அந்த குழந்தைக்கு கொடுக்கப்படுறது இல்லை.
சமீபத்தில் வெளியான அலகாபாத்தில் அந்த பாலியல் ரீதியான அந்த வழக்கு குறித்த நீதிபதி அவர்களுடைய கருத்து பெரிய சர்ச்சையை கிளப்பினது அப்படின்னு சொல்லலாம். பார்க்கும்போது அவ்வளோ அருவருப்பான ஒரு கமெண்ட் அவர் பாஸ் பண்ணியிருந்தார். நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க ஒரு அட்வொகேட்டா?
ஸோ இது வந்து முற்றிலும் பெண்களுக்கு எதிரான ஒரு இன்சென்சிட்டிவான ஒரு தீர்ப்பு தான். அது வெளியே வந்த போதே நிறைய பெண்களும் பெண்ணியவாதிகளும் சமூகமும் இதுக்கு எதிராக கேள்வி எழுப்புனாங்க, தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்க. என்னன்னா, ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு அளிக்கும் பொழுது சட்டத்தை படிச்சுட்டு தான் வர்றாங்க, அதுக்கான நாலேஜ் அவங்களுக்கு இருக்குது, அவங்க கொடுக்குற தீர்ப்பை நம்பித்தான் அந்த விக்டம் வந்து இருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்பிக்கை இல்லை, அந்த தீர்ப்பு எதிராக போச்சுன்னும் போது தான் அதுக்கு அஃபோர்ட் பண்ணாதான் அவங்க அப்பீல் போகிறாங்க. மற்றபடி அதுதான் அந்த கொடுக்குற தீர்ப்பு தான் இறுதியானது நம்புகிறாங்க. Since it is an high court, ஒரு ஹைகோர்ட்டுன்ற போது அது அப்படி நடக்குது. இப்போ என்னன்னா, இவர் கொடுத்த தீர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப மோசமான தீர்ப்பு அண்ட் அதிர்ச்சிகரமான தீர்ப்பு. ஒரு ஜட்ஜ் இப்படி சொல்லுவாங்களா? ஏன் அப்படின்னா இங்கே வந்து ஒரு லீகலாக அதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணலாம் அப்படின்னா, இங்கே ஒரு குற்றத்துக்கான ஸ்டேஜஸ்ன்னு இருக்குது. ஒரு கிரைம்ஸுக்கு ஒரு 4 ஸ்டேஜ் இருக்குது. இது லீகலி நம்ம இன்டர்பிரேட் பண்ணும்பொழுது ஒரு 2021 ஒரு வழக்கு நடக்குது. அந்த வழக்கில் ஒரு 2 பேர் அந்த ஒரு மைனர் கேர்ளை வந்து பைக்கில் கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணோட மார்பகங்களை வந்து கிராப் பண்ணுறாங்க. அதே போல் அந்த பொண்ணோட பேண்ட் நாடாக்களை கழட்டுறாங்க, கீழே வந்து படுக்க வைக்க ட்ரை பண்ணுறாங்க. இப்போ இதுதான் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஃபேக்ட்ஸ்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஜட்ஜ் என்ன சொல்கிறாங்க, இதை வந்து அட்டெம்ப்ட் நம்ம கருத முடியாது, அட்டெம்ப்ட் டு ரேப்புன்னு கருத முடியாது, ப்ரிப்பரேஷன் அப்படின்னு கருத முடியும். என்ன அதுக்கான அர்த்தம் அப்படின்னா, 4 ஸ்டேஜஸ் நான் சொன்னேன் இல்லையா. முதல்ல வந்து இன்டென்ஷன், ஒரு குற்றத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா இந்த குற்றத்தை பண்ணணும் அப்படின்ற இன்டென்ஷன் அந்த நபருக்கு இருக்கணும். ரெண்டாவது, முதல்ல அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து அந்த குற்றத்துக்கான ப்ரிப்பரேஷன், அதுக்கான இப்போ ஒரு கொலை பண்ணுறாங்கன்னா அதுக்கான ஆயுதங்களை வாங்குறது, கத்தியை வாங்குறது, ரோப்பு வாங்குறது, பாய்சனை வாங்குறது, இதெல்லாம் ப்ரிப்பரேஷன் சொல்லுவோம். அட்டெம்ப்ட் அப்படின்னா அவங்கள கொலை பண்ணுறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு அந்த வேலையை பார்க்கறது, முயற்சி பண்ணுறது அட்டெம்ப்ட். கடைசியாக அக்காம்ப்ளிஷ்மெண்ட் அப்படிங்கிற போது அந்த குற்றம் நடந்து முடிஞ்சிருச்சு, பண்ணிட்டாங்க, அந்த குற்றத்தை பண்ணிட்டாங்க. இதுதான் ஸ்டேஜஸ். இப்போ இதில் என்ன சொல்கிறார் அவர்னா, ஒரு மைனர் கேர்ளோட மார்பகங்களை பிடிப்பதோ அல்லது அந்த பெண்ணுடைய அந்த பேண்ட் நாடாவை கழட்டுவதோ ஒரு ப்ரிப்பரேஷன் தானே தவிர அட்டெம்ப்ட் கிடையாதுங்கிறார். ப்ரிப்பேர் தான் பண்ணிட்டு இருக்காங்க, அது வந்து அட்டெம்ப்ட், அவங்க ரேப் அட்டெம்ப்ட் பண்ணலைன்ற அடிப்படையில் இது எதில் வரும் அப்படின்னா IPC section 354 of B sub clause B and போக்சோவில் 9 and 10 செக்ஷன்ஸில் வருங்கிறார். அது செக்ஷுவல் அக்ரவேட்டட் செக்ஷுவல் அசால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போது இது இந்த செக்ஷன்ஸ் கீழே தான் குற்றம் அப்படின்னு கருதப்படணுமே தவிர இதை நீங்கள் அட்டெம்ப்ட் டு ரேப்பாக கருதக்கூடாது அப்படிங்கிறார். அப்போது ஒருத்தன் ஒரு குழந்தையோட பிரெஸ்ட்டை பிடிச்சி அவன் வந்து அழுத்துறான் அல்லது பேண்ட் நாடாவை கழட்டுறானா அது வந்து அட்டெம்ப்ட் ரேப் இல்லைன்னு ஒரு ஜட்ஜி எப்படி சொல்ல முடியும்? அது வேற என்ன இன்டென்ஷன், வேற என்ன அதை பண்ண, வேற எதுக்காக அவன் அதை பண்றான்? அப்போ அது வந்து அட்டெம்ப்ட் டு ரேப். இப்போ இதை வந்து ஏன் இதை இன்சென்சிட்டிவ், இது வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு சியூ மோட்டோவா இதை எடுக்கிறாங்க. இந்த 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 ஸ்டே பண்ணுறாங்க. முதல்ல இது கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை ஸ்டே பண்ணுறாங்க. ஸ்டே பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தீர்ப்புங்கிறது இன்சென்சிட்டிவ், இன்ஹியூமனான ஒரு தீர்ப்புங்கிறாங்க. சென்சிட்டிவிட்டியே இல்லாத ஒரு தீர்ப்பு, மனிதநேயமற்ற ஒரு தீர்ப்புன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து இதை வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய மனநிலையிலேருந்து இந்த கோர்ட் யோசிச்சா, ஒரு குழந்தைய அப்படி பண்ணுறான், அதற்கான தண்டனையாக அட்டம் டு ரேப் கொடுக்காம இது ப்ரிப்பரேஷன் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் லீகல் இன்டர்பிரிட்டேஷன்லாம் சொல்லி இந்த குற்றவாளிக்கு, அந்த குற்றம் சாத்தப்பட்ட நபருக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. அப்போ அங்கே பாதிக்கப்பட்ட ஒரு மைனர் கேர்ளுக்கு அது எந்த அளவுக்கு ட்ராமாவை கொடுக்கும்? ஆல்ரெடி அங்கே நடந்ததே ஒரு ட்ராமா, அது வந்து அது ஒரு மிக மோசமான ஒரு விஷயம், ஒரு குழந்தைக்கு நடக்க வேண்டிய, அதுக்கு நம்ம அசிங்கப்படணும், வெக்கப்படணும். அப்போ அந்த குழந்தைக்கு நீங்கள் அந்த குழந்தையோட விஷயத்துக்கு என்ன நியாயம் இந்த நீதிமன்றம் சொல்ல போகுது, இந்த நாடு சொல்ல போகுதுன்றதுக்கான வேலையை தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர, மீண்டும் மீண்டும் அது வந்து அட்டெம்ப்ட் கிடையாது, ப்ரிப்பேர் தான் பண்ணிட்டு இருந்தான், அவன் அட்டெம்ப்ட் பண்ணலன்னு சொல்றது ஒரு அபத்தமான தீர்ப்பு. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான இந்த நீதிமன்றத்தின் மீது பெண்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை குலைக்கும் விதமான ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறதான் எல்லாருமே பார்த்தோம், இப்பயும் அப்படிதான் பார்க்குறோம். இப்போ சுப்ரீம் கோர்ட் இதை வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்கன்றது ஒரு ஆறுதல் தானே தவிர, இந்த மாதிரி நிறைய இன்சென்சிட்டிவான தீர்ப்புகள் பெண்கள் விஷயத்துல, இது ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டாக இருக்கலாம், ரேப்பாக இருக்கலாம், டொமஸ்டிக் வயலன்ஸாக இருக்கலாம், நாடு முழுவதும் தீர்ப்புகள் பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராகவே கொடுக்கக்கூடிய அபத்தமான தீர்ப்புகள் இருக்கு, ஆர்டர்ஸ் இருக்கு. அதை முதல்ல ஜுடிஷியரி வந்து களையணும். எல்லா தீர்ப்புகளும் இந்த மாதிரி ஹைலைட் ஆகி இந்த மாதிரி வந்து சுப்ரீம் கோர்ட் சுயமோட்டோவாக எடுக்குதானா கிடையாது. நிறைய நிறைய லோவர் கோர்ட்னு சொல்லக்கூடிய கோர்ட்டுகள்லையும் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய நீதிபதிகளும் அவங்களுக்கு இந்த சுப்ரீம் கோர்ட் சொன்ன மாதிரி இன்சென்சிட்டிவ்ன்ற வார்த்தையை சொல்கிறாங்க இல்லையா, நீங்கள் வெறும் லீகல் சட்ட அறிவை வைத்துக்கொண்டு மட்டுமே ஒரு தீர்ப்பை நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா இதில் வந்து இதுலேயுமே இதுவுமே சட்ட ரீதியான தீர்ப்பாக கருத முடியாது. ஏன்னா அது அட்டம் டு ரேப் அப்படிங்கிற சுப்ரீம் கோர்ட்டும் அதை சொல்கிறாங்க. அப்போது இது இன்சென்சிட்டிவ்னு சொல்கிறாங்க. அப்போ இது முழுக்க முழுக்க சட்ட ரீதியாக எழுதப்பட்ட தீர்ப்பானா அதுவும் கிடையாது. அப்போது நீங்கள் லீகலியுமே அன்னோன் டு the loss அப்படிங்கிறோம் அவங்க அதில் மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போ இது லீகலியுமே அது ஒரு வேலிடான ஒரு தீர்ப்பு கிடையாது. ரெண்டாவது சென்சிட்டிவான தீர்ப்பு கிடையாது. சென்சிட்டிவிட்டின்னும் பொழுது ஒரு குழந்தையை பற்றின ஒரு தீர்ப்பு எழுதும் போது அப்போ அந்த குழந்தையை பற்றின குழந்தை உரிமைகள் சார்ந்து குழந்தை மனநிலை சார்ந்து ஒரு ஜட்ஜி யோசிக்கணும். பெண்களை பற்றின ஒரு தீர்ப்பு எழுதும் போது பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய சூழல், அந்த பெண்ணுடைய குடும்ப பின்னணி, அந்த பெண்ணுடைய எதிர்காலம், இது எல்லாத்தையும் சமூகம், இது எல்லாத்தையும் யோசிச்சு தான் ஒரு நீதிபதி தீர்ப்பு எழுதணும். அப்போ அந்த நீதிபதின்ற இடத்துல உட்காரக்கூடிய நீதிபதியோட மனநிலை அவங்களுக்கு இந்திய சமூகத்தை பற்றியோ இந்திய சமூகத்தினுடைய சாதிகள் பற்றியோ மதங்கள் பற்றியோ பெண்களை இந்திய சமூகம் எங்க வச்சிருக்குன்றதை பற்றியும் குழந்தைகள் பற்றியும் புரிந்து கொண்டு சமூகத்தை புரிந்து கொள்ளும் நீதிபதிகள், சமூகத்திற்காக பேசும் நீதிபதிகள், சமூகத்தில் நடக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை உணர்ந்த நீதிபதிகளைத்தான் நீங்க அமர்த்தணும். அப்ப அந்த மாதிரி நீதிபதிகளுக்கு தான் ஒரு பட்டியலினத்த மக்களுடைய கஷ்டங்கள், பெண்களுடைய அல்லது குழந்தைகளுடைய இந்த மாதிரி மார்ஜினலைஸ்டு கம்யூனிட்டிஸுடைய கஷ்டங்களை சென்சிட்டிவாக உணர முடியும் அப்படிங்கிறதும் இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ நீதிபதிகளுக்கும் பயிற்சிகள் கொடுக்கணும், வழக்கறிஞர்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கணும், போலீஸ் இதை ஹேண்டில் பண்ணுற போலீஸ்களுக்கும் பயிற்சிகள் கொடுக்கணும். எப்படி ஒரு எஃப்ஐஆரை போடுறீங்க, எப்படி வந்து இந்த மாதிரி விக்டிம்ஸை ஹேண்டில் பண்ணுறீங்க, எப்படி அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்ஸ் எழுதப்படுது, இதை யாரெல்லாம் ரிவ்யூ பண்ணுறாங்க. இப்போ எல்லா கோர்ட்டுக்கும் எல்லா ஜட்ஜ்மெண்ட்ஸ்க்கும் ஆர்டர்ஸ்க்கும் சுப்ரீம் கோர்ட் சியூமோட்டோவாக வர முடியாது. அப்போது இதையெல்லாம் எப்படி நம்ம மாற்ற போகிறோம் அப்படிங்கிற விதத்தில் இதை நம்ம வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமா கொண்டு போகணும். ஏன்னா வெறும் சுப்ரீம் கோர்ட் சியூமோட்டோவாக எடுத்துட்டாங்கன்றதே வந்து இதுக்கான தீர்வு கிடையாது. அதோடு நம்ம திருப்திப்பட்டுக்க முடியாது. இதை தொடர்ச்சியாக இந்த மாதிரி தீர்ப்புகள் வருது, மோசமான தீர்ப்புகள். அந்த தீர்ப்பே ஒரு அபியூசிவாக இருக்கும். இவன் பண்ணுறது ஒரு அபியூஸ்னா வரக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ஸே வந்து ஒரு அபியூசிவான ஜட்ஜ்மெண்ட்ஸாக இருக்குது. அதை படிக்கிற பிள்ளைக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட்டை படிக்கும் போது அந்த பாதிக்கப்பட்டவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? அப்போது எமோஷ்னலி அபியூசிவான ஜட்ஜ்மெண்ட்ஸும் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்ஸை நீங்கள் எண்ட் பண்ணணுமே தவிர இதை வந்து ஒரு பேசு பொருளாக ஆக்கி ஹைலைட் பண்ணி அப்போ மட்டும் அதை பேசுகிறோம், திரும்பியும் இதே நடக்குது அப்படின்னா அப்போ மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, மார்ஜினலைஸ்டு கம்யூனிட்டிஸ்க்கு நீதியின் மீது, நீதிமன்றத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை உடஞ்சிரும். அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கக்கூடிய உரிமைகளை காக்கும், என்ஷூர் பண்ணக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய நீதிமன்றம், அதில் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ஜட்ஜஸ் இந்த சென்சிட்டிவிட்டியோட இருக்காங்களா அப்படிங்கிறத உறுதி பண்ணணும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் அவர்கள் மீது எடுக்கக்கூடிய, அவர்கள் மீது ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். அதற்கு ஒரு ப்ரிவிலேஜ் இருக்குல்ல, அந்த ப்ரிவிலேஜை முதல்ல உடைக்கணும். நீதிபதிகள் அப்படிங்கிறவங்க என்ன வேணா தீர்ப்பு கொடுக்கலாம், எப்படி வேணாலும் பேசலாம் அப்படின்ற கூடிய ப்ரிவிலேஜ் இந்த நீதித்துறையில் இருக்கும் பொழுது அந்த ப்ரிவிலேஜ் வந்து அந்த ப்ரிவிலேஜை விட மக்கள் முக்கியம், நீதியை நாடி வர்ற மக்களுடைய டிக்னிட்டி முக்கியன்றதை ஜுடிஷியரி முதல்ல புரிஞ்சுக்கணும். மக்களும் அதற்கான விஷயங்களை நம்பணும்.
நாளுக்கு நாள் போக்சோ குற்றங்கள் அதிகமாயிட்டே வருது, நிறைய பேர் மேலே கேசஸ் போடப்படுது. ஆனால் அது ரொம்ப ஒரு கண் துடைப்பு மாதிரி இருக்கோ, சரியான தண்டனைகள் வழங்கப்படலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது மேடம்.
இப்போ போக்சோ குற்றங்கள்ல என்ன நடக்குதுன்னா, நம்ம எஃப்ஐஆர் போட்டுடுறாங்க. மோஸ்ட்லி வந்து இப்போ நிறைய அவேர்னஸ் வந்துருச்சு. அவேர்னஸ் வர்றதுனால நிறைய எஃப்ஐஆர் அதிகரிச்சுட்டு இருக்குது. ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன் மகிழ்ச்சின்னு சொல்கிறேன் அப்படின்னா, குற்றங்கள் நடக்கிறது இப்போ ஒரு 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 வருஷத்துல இவ்வளோ எஃப்ஐஆர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னும் போது, இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் பார்க்குறோம். ஏன்னா இவ்வளவு காலங்களா நடக்கிறதே வெளில தெரியாது, வெளியில சொன்னா அசிங்கம், சொன்னா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, சொன்னா மிரட்டுவாங்க அப்படிங்கிறதுனால ஏகப்பட்ட போக்சோ சைல்ட் செக்ஷுவல் அபியூசஸ் வந்து குடும்பத்துக்குள்ளேயும் சரி, ஸ்கூல்ல பஸ்ஸில் தெரிஞ்சவங்க மூலமா நடக்கக்கூடிய அபியூஸ் எல்லாமே மூடி மறைச்சாங்க. ஆனா இப்போ அதுக்கான எஃப்ஐஆர் போட துவங்கி இருக்காங்க, அவேர்னஸ் வலுத்திருக்கு, எஃப்ஐஆர் போடுன்னு சண்டை போடுறாங்கன்னா அது பாசிட்டிவான விஷயமா தான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ இது அதிகரிக்குது, எஃப்ஐஆர் போடுற ஸ்டேஜ் வரைக்கும் போகுது, கோர்ட் வரைக்கும் போகுது. அங்கே நிறைய வந்து கட்ட பஞ்சாயத்துகள் நடக்குது. கோர்ட்டில் நடக்கலை, பட் அவுட் ஆஃப் கோர்ட் வந்து உட்காந்து செட்டில் பண்ணி உனக்கு அதை மிரட்டுறது, உன் ஃப்யூச்சர் என்ன ஆகும், உங்கள் இதை யோசிச்சுப்பாரு, அதை யோசிச்சுப்பாரு, அந்த ஆளுக்கு வந்து குழந்தை இருக்குது, கல்யாணம் ஆயிருக்கு, அவர் பாவம் அப்படின்னு ப்ளே பண்ணுறது, இப்படி நிறைய விஷயங்கள் நடக்குது தான். நடந்து அதை வந்து வாபஸ் வாங்குறது, இல்லை வந்து அதை வந்து வெளியிலேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, இதுக்கான முயற்சிகள் பண்ணுறாங்க. ஸ்பீடி ட்ரையல் வேணும், போக்சோல ஸ்பீடி ட்ரையல் வேணும். குறிப்பாக பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு ப்ரொடெக்ஷன் வேணும். அது ரொம்ப வேர்ஸ்டாக இருக்குது. அந்த குழந்தைய அச்சுறுத்துறது, மிரட்டுறது, நிம்மதியான ஒரு சைல்டு ரைட் அந்த குழந்தைக்கு கொடுக்கப்படுறது இல்லை. சொந்த அப்பா அம்மா, சாரி, சொந்த அப்பா இல்லை சொந்த உறவினர்களால் ஒரு குழந்தை வந்து சைல்டு செக்ஷுவல் அபியூஸ் ஆகுதுன்னா அந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து அந்த குழந்தைய எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுவீங்க? எப்படி அந்த குடும்பம் வந்து அந்த குழந்தைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது? அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய இந்த சிஸ்டம் நிறைய முரணான விஷயங்களை பண்ணுறாங்க. அவங்களுக்கே ஒரு சிஸ்டம், ப்ராப்பரான சிஸ்டம், அதுக்கான ஹோம், அந்த ஹோமுக்குள்ளே என்ன நடக்குது, அந்த ஹோமுக்குள்ளே அந்த குழந்தை நிம்மதியாக இருக்கா, சந்தோஷமாக இருக்கா, விருப்பத்தோட தான் அந்த குழந்தை அங்கே இருக்கா, இதெல்லாம் நாங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா இங்கே மிகப்பெரிய ட்ராபேக் இருக்குது. இந்த சட்டம் சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம சட்டமாக இருந்தாலும் இதனால் வரக்கூடிய இம்பேக்ட்ஸில் பாதிக்கப்படுற எந்த குழந்தை என் மேலே அப்யூஸ் ஆச்சுன்னு வந்து சொல்லிச்சோ அந்த குழந்தைக்கே இங்கே நம்ம நிறைய இந்த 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 சிஸ்டம், இந்த அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த லீகல் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் அந்த குழந்தைக்கு சைல்டு ரைட்ஸை என்ஷூர் நிறைய இடங்களில் பண்ணுறது இல்லைங்கிறது ஒரு கசப்பான உண்மை. அதை நிச்சயமாக களையணும். அப்போ தான் பிள்ளைங்க வெளியே வந்து பேசுவாங்க. அப்போ இப்போ அவேர்னஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்க டைமில் ஐயோ நம்ம வெளியே சொன்னதுக்கு சொல்லாமே இருந்திருக்கலாம், சொன்னதுனால எனக்கு இவ்வளோ பிரச்சனை ஆச்சுன்னு ஒரு குழந்தை முடங்குச்சுன்னா அது இந்த போக்சோ அப்படின்ற சட்டம் வந்ததுக்கான அடிப்படையான காரணத்தையே அதை வந்து ஒழிக்கிறதுக்கான ஒரு விஷயம். அண்ட் குழந்தைங்களை வந்து அச்சுறுத்துறான விஷயம். இதுக்கப்புறம் யாருமே சைல்ட் செக்ஷுவல் அபியூஸ் பற்றி வெளியே சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்கான மறைமுக அச்சுறுத்தலாக இது இருக்குது. இதில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது யாருன்னா குடும்பங்கள், ஸ்கூல்ஸ், ஸ்கூலோட கௌரவம் போயிடும், ஸ்கூல் கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு ஸ்கூல் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. போலீஸ் ஸ்டேஷனில் கட்ட பஞ்சாயத்து நடக்குது. நம்ம நம்பி போகிற சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு ஃபேவராக நிறைய இடங்கள்ல இல்லை. குழந்தைங்களை ஹராஸ் பண்ணுறாங்க, எமோஷ்னலி ஹராஸ் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமுமே இருக்குது இங்கே போக்சோவில். சிறப்பான சட்டம் மட்டும் வச்சுட்டு சமூகத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த சிறப்பான சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுதா? அதுக்கு போலீஸ், அதை ஹேண்டில் பண்ணுற போலீஸ்க்கு சைல்டு ரைட்ஸ் பற்றின ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்களா? சென்சிட்டிவிட்டி இருக்கா? அதை டீல் பண்ணுற ஆஃபீஸர்ஸ்க்கு சைல்டு ரைட்ஸ் பற்றின சென்சிட்டிவிட்டி இருக்கா? இது எல்லாமே நம்ம கேள்விக்குட்படுத்தணும். இது எதையுமே பண்ணாமல் ஒரு சட்டம் வந்துருச்சா ஹாப்பி அப்படின்னு நம்ம இதை எண்ட் பண்ண முடியாது. போக்சோ ப்ரொசீஜர்ஸை கண்டினியூஸாக நாம் வந்து ரிவ்யூ பண்ணணும். ஒரு குழந்தை மன நிம்மதியோடு இருக்கா, இப்படி எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு அந்த குழந்தை சமூகத்துக்கு சொன்னதுக்கு அப்புறம் அந்த குழந்தையோட வாழ்க்கையில நடந்துச்சு, அது சொல்லிருச்சு, எஃப்ஐஆர் போட்டீங்க, கோர்ட்டுக்கு கேஸ் போயிடுச்சு, இது மட்டும் தான் நீங்கள் பார்க்குறீங்களே தவிர எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னு ஒரு குழந்தை சொன்னதுக்கப்புறம் அந்த குழந்தையோட வாழ்க்கை எப்படி இருக்குது, அந்த குழந்தையோட மனநிலை எப்படி இருக்குது, அந்த குழந்தையோட வளர்ச்சிக்கு இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு, சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, இந்த விஷயங்களையும் நம்ம பார்க்கணும். அப்போ தான் இப்போ சைல்டு செக்ஷுவல் அப்யூஸை ஒழிக்க முடியும். அப்போ தான் பிள்ளைங்க வந்து தைரியமாக வெளியே வருவாங்க. ஸோ அதையும் நம்ம கவனிக்கணும்.
போக்சோவை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, பிடிக்காதவங்க மேலே ரிவெஞ்ச் பண்ணுறதுக்காக அந்த கேஸை போடுறதா ஒரு தரப்பு எப்பவுமே முன் வச்சுட்டே இருக்காங்க. அது உண்மையா மேடம்?
இது பாக்ஸோ மட்டும் கிடையாது, இப்போ டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட்லேயும் இதான் நடக்குது, அப்புறம் டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்லேயும் இதான் நடக்குது, பாக்ஸோலையும் இதான் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. எதுக்காக இதை இந்த மாதிரியான பெண்களுக்கான குழந்தைங்களுக்கான சட்டங்களை பயன்படுத்தி வேற யாரையாவது ரிவெஞ்ச் எடுக்கணும்னா அவங்க மேலே ஃபேக் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு சில கேசஸில் இது உண்மையும் தான், உண்மையாக நடக்குது தான். அப்போது நடக்குதுன்ற பட்சத்தில் அது ஃபேக் கம்ப்ளைண்ட் ப்ரூவ் ஆகுது அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி சட்ட தண்டனைகள் இருக்குது, அதை நோக்கி அவங்க போகலாம். ஆனால் இங்கே ரியாலிட்டி என்னென்னா 100ல் 99 கேசஸ் வந்து உண்மையாக இருக்குது. நீங்கள் அந்த ஒரு கேஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் பாதிக்கப்படுற 99 பேரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இங்கே நீங்கள் சொல்லுங்கள், இங்கே எந்த குழந்தை இன்னொருத்தவங்கள பழி வாங்கணுன்றதுக்காக இவங்க என்ன அங்கே தொட்டாங்க இங்கே தொட்டாங்கன்னு சொல்லி இந்த சமூகத்தில் சொல்கிறதுக்கான இடம் இருக்குன்னு சொல்லுங்கள். முதல்ல எந்த குழந்தை அப்படி பண்ணும், இல்லை அப்படி சொன்னக்கூடிய குழந்தைய நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த சமூகம் என்ன பண்ணும்? உண்மையாக நடக்கிறத சொல்லும் போதே அந்த பிள்ளை எப்படியோ குழந்தைங்களோட ஃபோட்டோஸ் வந்துடுது, பேர் லீக் பண்ணுறதுக்கான வேலைகளை பார்க்குறீங்க. குழந்தைங்க விடுங்க, பெண்களோட பேர்கள் இருக்கிறதே எஃப்ஐஆர் லீக் ஆகுதுன்றீங்க. அப்போது தன்னுடைய கண்ணியத்தை மீறி என் கண்ணியம் போயிடும், என் குடும்பத்தோட கௌரவம் போகும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் குழந்தைகள் தான் இந்த சமூகத்தில் அதிகம். அப்படிதான் நினைக்க வைக்கிறீங்க. அவங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ, உன் பேர் இந்த பாலியல் வழக்கில் வந்துடக்கூடாது, உன் பேர் இந்த மாதிரி அடிபட்டுறக்கூடாது, ஏன்னா கல்யாணம் பண்ணி போகிற வரைக்கும் உன் பேர் கெட்டே போயிடக்கூடாது அப்படின்னு வளர்க்கக்கூடிய சமூகத்தில் கலாச்சாரத்தில் எந்த பெண்கள் நீங்கள் சொல்கிற விதமாக போக்சோவில் ஃபேக் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் எந்த குழந்தை கொடுக்கோன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த நினைப்பே முதல்ல அபத்தம். அப்படி ப்ரூவ் பண்ணுறீங்களா? தாராளமாக சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் அந்த நினப்பை வச்சுக்கிட்டு போக்சோன்ற சட்டமே இந்த மாதிரி பயன்படுத்தப்படுது, ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க, டௌரின்ற பேரில் ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க, டொமஸ்டிக் வயலன்ஸ்ன்ற பேரில் ரிவெஞ்ச் எடுக்கிறாங்கன்றதுக்காக அப்படி நடக்கக்கூடிய ரொம்ப ரேரஸ்ட் கேசஸ்க்காக தினம் தினம் இங்கே பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளையோ பாதிக்கப்படக்கூடிய பெண்களையோ கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட பெண்களையோ நீங்கள் அசிங்கப்படுத்துறதா இந்த விஷயங்களை பண்ணக்கூடாது சமூகம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.